அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. கடந்த மாதம் கிராண்ட் நண்பர்கள் நடத்திய தமிழ் பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட சிறப்பித்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எங்களது கிராண்ட் நண்பர் சார்பாக பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களது கிராண்ட் நண்பர் சார்பாக இந்த மாணவ மாணவிகள் மென்மேலும் வளர ஏக இறைவனிடம் துவா செய்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் மாணவர்கள் மாணவிகள் இதில் கலந்து கொள்ள ஊக்குவிக்கும் வகையில் எங்களுக்கு காணொளி வெளி வெளியிட்ட எங்களது அண்ணன் ரபியுதீன் மற்றும் சிங்கப்பூர் முகமது மாலிக் அண்ணன் மற்றும் எங்களது அன்பு சகோதரர் முகமது பஷீர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டிக்கு மதிப்பீடு செய்ய உதவிய எங்களது அண்ணன் சலாவுதீன், அண்ணன் சதக்கத்துல்லா, அண்ணன் முஜிபுர் ரஹ்மான், சகோதரர் சர்புதீன், தன்னார்வல அமைப்புகள் மற்றும் இதற்காக உழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது கிராண்ட் நண்பர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற பல நிகழ்வுகளை நாங்கள் மேற்கொள்ள உள்ளோம். அது அதற்காக உங்களுடைய பேராதரவையை எங்களுக்கு தாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.